Jharkhand அமைச்சரின் உதவியாளர் வீட்டு வேலைக்காரர் வீட்டில் இருபத்தைந்து கோடி ரூபாய் பணம் கட்டுக்கட்டாக கொட்டி கிடந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கிராமப்புற மேம்பாட்டுத் துறையின் முதன்மை பொறியாளராக பணியாற்றி வந்தவர் வீரேந்திரகுமார் ராம். இவர் ஜார்க்கண்ட் மாநில அரசு திட்டங்களை செயல்படுத்துவதில் முறைகேடுகள் நடந்ததாக தொடர்ந்து புகார் எழுந்தது. அதன் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஜார்க்கண்ட் ஊரக வளர்ச்சித்துறை முதன்மை பொறியாளர் வீரேந்திர கே ராம் கடந்த ஆண்டு பிப்ரவரியில் கைது செய்யப்பட்டார். ஐந்து நாள் விசாரணைக்கு பின்னர் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இதனிடையே இந்த வழக்கு தொடர்பாக ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஆலம்கீர் ஆலம் வீடு உட்பட பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. இந்நிலையில் அமைச்சர் ஆலம்கீர் ஆலமின் தனி செயலரின் வீட்டு வேலைக்காரர் சஞ்சீவ்லால் வீட்டில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் பணக்குவியல் சிக்கியது. அறை ஒன்றில் கட்டுக்கட்டாக மலை போல் குவித்து வைக்கப்பட்டிருந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. பணம் எண்ணும் எந்திரங்களை கொண்டு வந்து அந்த பணக்குவியலை எண்ணிய போது இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு மேல் இருந்தது தெரியவந்தது. கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ள ஒலிப்பதிவு காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.